ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சோம்பல் இன்றி அடுத்து செய்யப்போகும் செயலுக்கு உன்னை தயார்படுத்து. உன் நோக்கத்திலிருந்து விலகி செல்லாதே. பேச வேண்டியவர்களிடம் பேசு. எதையும் தள்ளி போட்டு கொண்டு செல்லாதே. தாமதமாக ஆரம்பித்து வேகமாக முடிக்க முயற்சிப்பதை விட கால தாமதமின்றி ஆரம்பித்து மெதுவாக முன்னேறலாம். கொஞ்சம் உனக்கு சோம்பல் இருப்பதை கூட நீ மாற்றிக்கொள்வாய். ஆனால் அலைப்பாயும் உன் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் இருக்கிறாய். மனதை கட்டுப்படுத்த ஓம் சரவணபவ மந்திரத்தை 108 முறை தினமும் எழுதி வா. உன் மனம் கட்டுக்குள் வரும் பிள்ளையே. முருகன் அருளால் என் மனம் கட்டுப்படும் என்று பதிவிடு. எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டில் வரும்.